ஏங்க, சினிமா பாக்குற உங்க ரசிகர்கள் தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, ஆஹா இது என்ன அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. மத்தவங்க எல்லாம் வெயிட் பண்ண போறாங்களா? உங்க ரசிகர்கள் மட்டும்தான் உங்க டீசரையோ உங்க ஃபர்ஸ்ட் லுக்கையோ பார்க்க போறாங்க.
ம்.
மத்தவங்களுக்கு எல்லாம் வந்து வந்தா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்க போறாங்க. இல்ல நான் கேக்குறேன், இப்ப வந்து vijaiy அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச உடனே திமுக இருக்கவங்க எல்லாம் வந்து vijaiy பின்னாடி போயிட போறாங்களா?
ஏன்?
இல்ல அதிமுக இருக்கவங்க போக போறாங்களா? இல்ல பாஜக இருக்கவங்க போக போறாங்களா? 2026ல ஒரு பெரிய விளக்கத்தை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இதுக்கு பிறகாவது இனிமே யாரும் சினிமால இருந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லக்கூடாது. அதிமுகவோட கூட்டணியா? அப்ப எப்படி பழனிசாமி அவர்கள் ஒதுங்கின்னு தளபதி vijaiy அவர்கள் தான் முதலமைச்சர் அப்படின்னு ப்ரொபோஸ் பண்ணுவாரா? ஓ, அப்ப பாஜகவோட ஆதரவு இல்லைன்னா அதிமுக ஆளுங்கட்சியா இருந்திருக்கும், இவங்க ஆதரவு கொடுத்தனாலதான் எதிர்கட்சி ஆயிடுச்சு அப்படின்றாங்களோ? அப்ப அதிமுக சொன்னது கரெக்ட் தான் போல இது.
இல்ல அதிமுகல
இவங்களோட சேர்ந்ததுனாலதான் இல்ல அதிமுக சொன்னாங்களே, இவங்களோட சேர்ந்ததுனாலதான் வந்து எங்களுக்கு வந்து மைனாரிட்டி ஓட்டு கிடைக்கவில்லை அப்படின்னு. சரி, அது இப்படியும் பார்க்கலாம் சார். அப்புறம் 2021ல தோத்த பிறகு 24 ஜனவரி வரைக்கும் எதிர்கட்சியா என்ன பண்ணாங்க அதிமுக கேளுங்க. இதே திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது என்னென்னலாம் போராட்டம் நடத்தினாங்க. மதுவை ஒழிக்கணும்னு போராட்டம் நடத்தினாங்க. அதை எப்படி ஒரு போர்டு பிடிச்சினாங்க. நாங்க தான் வந்து 100 வருடங்களுக்கு முன்னாடியே சமூக நீதியை நிலைநாட்டினோம், அது என்னது கம்யூனல் ஜீவோ கொண்டு வந்தோம் அப்படின்னு மூச்சுக்கு மூச்சு சொல்லி நிற்கிறாங்களே. இங்க ஏங்க அது நடக்க முடியல? வழுதலம்பேடுல பட்டியலினத்தவர்களை வந்து கோயிலுக்குள்ள விடமாட்டோம்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை நடந்துருக்குது. வாய் திறந்தாரா அண்ணன் திருமா? இது என்ன தர்மம்னு சொல்லுவாரு? கூட்டணி தர்மத்துக்காகவா இல்ல தேச நலனுக்காகவா?
Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் the daily punch Arunkumar அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ vijaiy அவர்கள் வந்துட்டு கட்சி கொடி சம்பந்தமான கொள்கையெல்லாம் அறிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்? அரசியல ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாம். எப்படி பாக்குறீங்க சார்?
அரசியல் எல்லாம் ஒன்னும் பரபரப்பெல்லாம் ஏற்படல, அது அப்படியே தான் இருக்குது.
ம்.
ஜனங்களுக்கு கொஞ்சம் டமாசா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஏன்னா is from the entertainment industry, அதனால அப்படியே என்டர்டைன்மெண்ட் கொடுத்துனே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார் போல இருக்குது.
ம்.
அதனாலதான் இப்போ அந்த சினிமாலெல்லாம் அந்த காலத்துலலாம் வந்து சினிமா இந்த கம்பெனி இந்த சினிமா தயாரிக்கிறாங்க அப்படின்ற நியூஸே ரொம்ப ரேரா தாங்க வரும்.
ம்.
மேபி அது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகிறது அப்படின்னு ஒரு செய்தி வரும், அவ்வளவுதான்.
ம்.
மிஞ்சி மிஞ்சி போனா ஏதாவது ரேரா யாராவது வந்து இன்டர்வியூ கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா இந்த படத்தின் படப்பிடிப்பின் போது இவர் நமக்கு இந்த கேள்விக்கு பதில் அளித்தார், இப்படி ஏதாவது வரும், அவ்வளவுதாங்க.
ம். ம். ம்.
மேபி அதனால்தான் போல இருக்குது அந்த காலத்துல இருந்த படம்லாம் 250 நாள் அப்படின்றதுலாம் சர்வசாதாரணம். ஒரு வருஷத்துக்கு 250 நாள் ஓடின படங்கள் நிறைய இருக்குங்க.
ம். ம்.
இன்னைக்கு மொத்த படத்தை சேர்த்தாலே 250 நாள் ஓடுமா அப்படின்றது ரொம்ப சந்தேகமா இருக்கு இல்லையா?
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த டீசரு, அது என்னது ட்ரெய்லரு, ஃபர்ஸ்ட் லுக்கு, அப்புறம் வேற என்ன சொல்றாங்க, போஸ்டர் ரிலீஸ்ன்றாங்க, அப்புறம் சாங்குக்கு டீசர் அப்படின்றாங்க, அதுக்கப்புறம் சாங் வெளியீடு அப்படின்றாங்க. இப்படி எல்லாம் சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் வெற்றிகரமான 3வது நாள் 7வது நாள் அப்படின்னு இப்பவே கொண்டாடி போயிடுறாங்க. அப்பெல்லாம் 150 நாள் 200 நாள் தான் விழா கொண்டாடுவாங்க. இந்த மாதிரி நிறைய போட்டிருக்க மாதிரியே இவரும் வந்து அதே பாணியில அரசியல் எடுத்துட்டு போனோம் அப்படின்னு நினைக்கிறாரு. இதுனா அரசியல் கட்சியா இல்ல சினிமா ப்ரொடக்ஷனா தெரியல. நாங்க வந்து அன்னைக்கு வந்து கட்சி பேரை ரிலீஸ் பண்ணோம், இன்னைக்கு வந்து கட்சி கொடியை ரிலீஸ் பண்றோம், அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு, கொள்கை இதை வந்து இன்னொரு நாள் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏங்க சினிமா பாக்குற உங்க ரசிகர்கள் தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, ஆஹா இது என்ன அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. மத்தவங்க எல்லாம் வெயிட் பண்ண போறாங்களா? உங்க ரசிகர்கள் மட்டும்தான் உங்க டீசரையோ உங்க ஃபர்ஸ்ட் லுக்கையோ பார்க்க போறாங்க. மத்தவங்களுக்கு எல்லாம் வந்து வந்தா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்க போறாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் என்னன்னா ஒரு சஸ்பென்ஸ் பாத்தீங்களா, அப்படி ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குவதான். சரி சரி, சினிமா மாதிரியே ஆகாம இருந்தா சரி, அவ்வளவுதான், வேற என்ன சொல்றது.
இல்ல, ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணி அந்த வழியில தான் கட்சியை கொண்டு போறாங்களா சார் vijaiy அவர்கள்? மக்களிடத்துல ஒரு நம்ம அறிமுகமாக்கணும்.
கரெக்ட். இன்னைக்கு பல படங்கள் ஊத்திக்கிறதுக்கு காரணமே அதுதான், பயங்கரமான ஹைப் கிரியேட் பண்றது. புரியுதுங்களா? பயங்கரமா பேசுவாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே எல்லாம் உக்காந்தீங்கன்னா ஆஹா அது அப்படி ஆகும் இப்படி ஆகும், இப்படி வரப்போகுது அப்படி வரப்போகுது, விஎஃப்எக்ஸ் கிராபிக்ஸ், ஹாலிவுட்ல இருந்து டெக்னீஷியன்ஸ் வராங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில பெரிய எதிர்பார்ப்போட அங்க போய் பார்க்கும்போது ஒண்ணு இல்லைன்னு ஒண்ணு என்னதான் முக்கி முக்கி ட்ரை பண்ணாலும் படத்தை தூக்கி நிறுத்த முடியறது இல்லைன்றதையும் நம்ம பாக்குறோம்ல. அதனால டூ மச் ஆஃப் ஹைப். ஏன் இதே தமிழ் சினிமா உலகத்திலேயே ஹைப்பே இல்லாம வந்த படங்கள்லாம் எவ்வளவு, ஜோக்கர் படம் எடுத்துக்காங்க, யார் அதுக்கு ஹைப் கொடுத்தாங்க? ஒண்ணுமே கிடையாது. அதுல நடிச்சவங்க எல்லாம் யாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா என்னமா தூக்கி சாப்பிட்டு ஓடிச்சு அந்த படம். இந்த மாதிரி படம் நல்லா இருந்ததுன்னா ஓடும், படம் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னா நொண்டி அடிச்சுன்னு உக்காந்துரும். ஸோ அந்த ஹைப் ஆர் நோ ஹைப் அதுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, பிரயோஜனம் இல்லை, காசு செலவு அவ்வளவுதான், வேற ஒண்ணு.
ஓகே சார்.
சரி இருக்கவங்க செலவு பண்றாங்க, நமக்கு என்ன வந்தது?
இந்த கொடியின் கலர் அதுல இருக்கக்கூடிய அதாவது யானையா இருக்கட்டும், இல்ல அந்த பூவா இருக்கட்டும், அதுல கிட்டத்தட்ட 6 கலர் கொண்ட இது கலர், அந்த ஒரு கொடியில மட்டும் 6 கலர்ல பயன்படுத்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அது வானவில்லுக்கு எத்தனை கலரு? 7 கலரா? 7 கலர் போட்டிருந்தா அப்படி ஒரு சர்க்கிள் கம்ப்ளீட் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். 6 கலர்னா அதுல பெருசா 2 தான்ப்பா தெரியுது. அது மேல கீழே சிவப்பா, ஆமா நடுவுல மஞ்சள், இது 2 தான் ப்ராமினெண்டா தெரியுது. ஆனா இந்த கரையில வேஷ்டி இல்ல. ஆனா அவங்க ரசிகர்கள்லாம் வந்து பேண்ட் தான் போடுவாங்க. ஆனா இந்த கலர்ல பேண்ட் சொக்காயும் போட்டா நல்லா இருக்காது.
அது கரெக்ட். அதுக்கப்புறம் அதுல என்னவோ நட்சத்திரம்ன்றாங்க, யானைன்றாங்க.
ம்.
இதுக்கு உடனே பகுஜன் சமாஜ்ல இருந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு சில பேர் கேக்குறாங்க, சைக்கிள் வந்து சமாஜ்வாடி பார்ட்டியும் வச்சுக்கிறாங்க, இங்க ஆந்திரால வந்து தெலுங்கு தேசம் பார்ட்டியும் வச்சிருக்காங்க, ரெண்டு பேரும் சைக்கிளை வச்சில்லையா அப்படின்னு. பாருங்க, சமாஜ்வாடி கட்சி அப்படின்றது வந்து யூபியில இருக்கிற ஒரு மாநில கட்சி, அதே மாதிரி தெலுங்கு தேசம் ஒரு மாநில கட்சி.
ம்.
ஆனா பகுஜன் சமாஜ் கட்சி அப்படின்றது தேசிய கட்சி. அதனால தேசம் முழுக்க அவங்க சின்னம் அப்படின்றத வேற யாரும் பயன்படுத்த முடியாது. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம சில பேர் இப்படி எல்லாம் வந்து முட்டு குத்துனுக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஏதோ வாகை மலர் அப்படின்னு சொன்னாங்க, அந்த பூவே இந்த பூ இல்லைங்க அப்படின்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் 28 நட்சத்திரமா, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு தெரியல.
ம்.
அமெரிக்காவோட கொடி வந்து ஸ்டார்ஸ் அண்ட் ஸ்ட்ரைப்ஸ் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா அதுல வந்து அந்த 50 நட்சத்திரங்கள் இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா 50 ஸ்டேட்ஸ், ஏன்னா அது யுனைடெட் ஸ்டேட்ஸ் இல்லையா, அந்த 50 மாநிலங்கள், அதை குறிக்கிறதுக்கு அந்த 50 ஸ்டார்.
ம்.
இது இன்னும் 28 ஸ்டார்னு யாரோ சொன்னாங்க. 28ஆ? அது என்ன கணக்கு 28ன்னு தெரியல.
அந்த ரேஞ்சில் தான் சார் இருந்துச்சு. ம்.
அது என்ன கணக்கு 28ன்னு எனக்கு புரியல. எதுனா 28 மாவட்டங்கள் தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்றாங்களா, இல்ல இந்தியால 28 மாநிலங்கள்?
ம். ம்.
ரெண்டுமே சரியில்லையே.
ம்.
மாவட்டங்களும் 28 கிடையாது, மாநிலங்களும் 28 கிடையாது. அப்புறம் அது என்ன கணக்கு? சரி விடுங்க, அது வந்து இன்னொரு நாள் சொல்லுவாங்க.
அதுதான் மாநாட்டுல அறிவிக்கப்படும். ம். ம்.
அதேதான் இப்ப நம்ம எல்லாம் யோசிச்சுன்னு இல்லையா, வேற எந்த பிரச்சனையும் நமக்கு கிடையாது.
ம். ம்.
அவனுக்கு வந்து ரோடு நல்லா சரியா இருக்குது, ஆமா விலைவாசி பிரச்சனை கிடையாது, ஐயோ இந்த மாசம் சம்பளம் வருமா அந்த பிரச்சனை கிடையாது, நம்மளா ரொம்ப சந்தோஷமா ஒன்னும் வேலை வெட்டி இல்லாம இருக்கும்.
சஸ்பென்ஸோட கொண்டு போயிட்டு ம். ம்.
இப்ப இந்த 28 என்னவா இருக்கும் அப்படின்னு வேணும்னா இதுக்கு ஒரு போட்டி ஒண்ணு அறிவிக்கலாம்.
ம்.
இந்த 28 என்ன என்பதை சரியாக கண்டுபிடித்து சொல்லும் முதல் 10 நண்பர்களுக்கு குலுக்கல் முறையில் ஒரு எவர் சில்வர் டம்ளர் வழங்கப்படும்.
ம்.
வச்சிடலாமா?
ம்.
போட்டு விடுங்க, வேற என்ன பண்றது?
ம்.
அட்லீஸ்ட் இதுக்காகவாது யூஸ் ஆகுது பாருங்க அந்த 28 நட்சத்திரம்.
ம்.
சந்தோஷப்படுங்க சார்.
விஜய் அரசியல் வந்துட்டு யாருக்கு எதிராக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும்?
இது வந்து லீடிங் கொஸ்டினா இருக்குது.
ம்.
பாதிப்பை ஏற்படுத்தும்னு நம்புறீங்களா நீங்க? இல்ல எனக்கு பதில் சொல்லுங்க. இப்ப என்ன திமுகவினரோட, இல்ல நான் கேக்குறேன், இப்ப வந்து விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச உடனே திமுகல இருக்கவங்க எல்லாம் வந்து விஜய் பின்னாடி போயிட போறாங்களா?
பாதிப்பு அதாவது ஏ ம்.
இல்ல அதிமுகல இருக்கவங்க போக போறாங்களா?
ம்.
இல்ல பாஜக இருக்கவங்க போக போறாங்களா?
ம்.
அந்தந்த கட்சிக்குன்னு இருக்கிற கோர் ஓட் பேங்க், அந்தந்த தொண்டர்கள் அந்த கட்சியில தான் இருக்க போறாங்க.
ம்.
யாரும் அந்த பக்கம் போக போறது கிடையாது. சரியா? அப்போ அந்த நியூட்ரல் ஓட்டர்ஸை தான் இவர் அட்ராக்ட் பண்ண முடியுமே தவிர எந்த ஒரு கட்சிக்காரங்களையும் இவங்களாலலாம் இழுக்க முடியாது.
ம்.
என்னவோ நினைச்சுன்னு நாங்க கட்சி ஆரம்பிச்சா வந்து அப்படியே எல்லா கட்சியில இருந்தும் வந்து இங்க சேர்ந்துருவாங்க அப்படின்னு சான்ஸே கிடையாது.
ம்.
எல்லாம் பரம்பரை.
ம்.
அதுவும் திமுக அதிமுக அப்படின்னு பாத்தீங்கன்னா பரம்பரை பரம்பரையா இருந்துட்டு வரவங்க.
ம்.
அதிமுகல இருந்து திமுக போறவங்க கூட நம்ம நிறைய பார்த்திருக்கோம். யாருக்கு பாதிப்பை உண்டாக்குமா சரத்?
ம்.
இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியலையா? அதை வந்து லீடிங் கொஸ்டின் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வந்து vijaiy கட்சி ஆரம்பிச்சா யாரோ பாதிக்கப்பட போறாங்க அப்படின்னு நீங்களா முடிவு பண்ணிட்டீங்க.
ம்.
எப்படிங்க? நான் உங்களை ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
இல்ல, மாற்று கட்சியில இருந்து vijaiy பின்னாடி பாதி பேர் செல்வாங்க இல்லையா சார்?
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
ம்.
இன்னைக்கு வந்து திமுகவுக்குன்னு ஒரு கோர் ஓட் பேங்க், நாங்கெல்லாம் வந்து திமுக தொண்டர்கள் அப்படின்னு கட்சியில இருக்கவங்க. எப்படி அந்த திமுக தொண்டர்கள்லாம் இவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே அந்த பக்கம் போயிருவாங்களா? இல்ல ஃபார் that matter அதிமுகல இருந்து அந்த பக்கம் போயிருவாங்களா? இல்ல பாஜகல இருந்து அந்த பக்கம் போவாங்களா? இல்ல காங்கிரஸ்ல இருந்து விசிகால இருந்து கம்யூனிஸ்ட்ல இருந்து அவங்க எல்லாம் vijaiy பக்கம் போயிருவாங்களா? என்ன பேசுறீங்க? அதாவது அதிமுகல இருந்து திமுகவுக்கு போறதை கூட நம்ம இப்ப பாக்குறாங்க சமீப காலங்கள்ல. ஏன்னா திமுகல இருந்து அதிமுகவுக்கு போறதுன்றது ரொம்ப ரேர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரீசெண்ட் டைம்ஸ்ல தான் நான் சொல்றேன். அண்ட் திமுகவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அது 75 ஆண்டை நெருங்க போகும் ஒரு கட்சி. அதனால நாங்க 3 தலைமுறையா கட்சியில இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்களா நம்ம பார்க்க முடியும்.
ம்.
நாங்களாம் நீங்க புதுசா வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்ச உடனே கபால்னு உங்க கட்சியில வந்து சேர்ந்துருவாங்க, நினப்பு தான் அந்த பழப்ப கெடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பவர் ஸ்டார் மாதிரி இருக்கு நீங்க சொல்றதை பார்த்தா.
ம்.
அதனால அதெல்லாம் சான்ஸே கிடையாது. அந்த நியூட்ரல் வாக்காளர்கள் மத்தியில எவ்வளவு பேரை அவர் பக்கம் இழுக்க முடியும் அப்படின்னு பார்க்கணும், அவ்வளவுதான்.
ம்.
அதான் வந்தாங்க, கட்சி ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் 2026 வாங்குற ஓட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றது, கூட்டணி சேரலாமா என்ன அப்படின்னு தான் முடிவு பண்ணுமே தவிர எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிட முடியாது, எல்லாரும் என்டிஆர் ஆயிட முடியாது.
ம்.
எம்ஜிஆர் இப்படித்தான் வந்து பவுன்சர்ஸோட தான் பொதுமக்களோட வந்து கலந்தார.
ம்.
அதெல்லாம் ஓ சரி ரைட் விடுங்க. எல்லாருக்கும் கனவு காண்பதற்கு ஆசை இருக்கிறது. ஜனநாயக நாடு, யார் வேணாலும் அரசியல தொபுகிடீர்னு குதிக்கலாம். இதெல்லாம் போய் தடை சொல்ல முடியுமா நம்ம?
ம்.
அதனால அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க அவங்க வரட்டும், அதை யாரும் தப்புன்னு சொல்ல முடியாது.
ம். Okay sir.
அதே மாதிரி மக்கள் 2026 ஒரு பெரிய விளக்கத்தை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இதுக்கு பிறகாவது இனிமே யாரும் சினிமால இருந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லக்கூடாது.
சார், அது போல இந்த பாடல் ஒண்ணு வெளியாச்சு சார். அது கட்சி சம்பந்தமான பாடல் ஒண்ணு வெளியாச்சு நேத்து. அந்த பாடல்ல இடம்பெற்றிருந்ததுல முக்கியமானது பார்த்தீங்கன்னா, அண்ணா அவர்கள் இல்ல காமராஜர் அவர்கள்னு சொல்றாங்க. ஒரு இடத்துல எம்ஜிஆர் அவர்களும் இடம்பெற்றிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க சார்? அதிமுக ஆதரவு தான், அதிமுக தான் கூட்டணி அப்படின்ற மாதிரிலாம் பேசப்படுகிறது சார். எப்படி? ம்.
அதிமுகவோட கூட்டணியா?
ம்.
அப்ப எப்படி பழனிசாமி அவர்கள் ஒதுங்கின்னு
ம்.
தளபதி vijaiy அவர்கள் தான் முதலமைச்சர் அப்படின்னு ப்ரொபோஸ் பண்ணுவாரா?
ம்.
இல்ல இவர் தான் ஆட்டம் இல்லைங்க, அண்ணன் edapadi அவர்கள் தான் முதலமைச்சர் அப்படின்னு இவர் ஒத்துப்பாரா? இல்ல அவரே அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணாலும் அவங்க தொண்டர்கள் ஒத்துப்பாங்களா? இல்ல அவருக்கு வந்து கூடவே உறுதுணையாக இருக்கின்ற அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அவர் ஒத்துப்பாரா? edapadi யே இப்ப சிஎம் ஆகட்டும் அப்படின்னா அவருடைய கருத்து என்னவா இருக்கும்? யாரோ இன்னொருத்தர் சிஎம் ஆகிறதுக்கு தான் இவங்க கஷ்டப்பட்டு கட்சி ஆரம்பிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதுதான் எல்லார் பேரையும். இதெல்லாம் என்ன போய் அவங்க வந்து என்ன அவங்க கட்சி கிடையாது, இல்ல நீங்க வந்து என் பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ல போறாங்களா? ஏன்னா யாரும் இல்லை. அதனால நம்ம பாட்டு இஷ்டத்துக்கு யார் பேரை வேணா சொல்லலாம். ஆனா கலைஞர் பேர் சொன்னாரா அந்த பாட்டுல?
இல்ல சார். அந்த மாதிரி எதுவும் இடம் பெறல.
பாத்தீங்களா?
ம்.
அதான் இது சினிமா மாதிரி, இது ஒரு குறியீடு.
இப்ப நீங்க இதெல்லாம் உட்காந்து ஆராய்ச்சி பண்ணணும். இன்னென்ன பேர் சொல்லுகிறார், இன்னென்ன பேர் சொல்லல அப்படின் போது இந்த ஆராய்ச்சியிலேயே நம்ம போயின்னு இருப்போம். அதை விட்டுட்டு அவர் கொள்கை என்ன, அதுல கன்சிஸ்டன்டா இருக்காரா, இதை பத்தி எல்லாம் நம்ம யாரும் யோசிக்க மாட்டோம். அப்படியே ஒரு டைவர்ஷன், அந்த லெப்ட்ல கையை போட்டு ரைட்ல சிக்னலை போட்டு நேரா போறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இது. எது முக்கியமோ அதை பத்தி எல்லாம் யாரும் யோசிக்க கூடாது. பொதுமக்கள் தேவையில்லாத விஷயத்தை பத்தி தான் யோசிச்சுனே இருக்கணும். அப்பதான் பிரச்சனை என்னன்றது உங்களுக்கு உரைக்கவே உரைக்காது. சரி, தமாசா நாலு சினிமா பார்த்தோமா, விசில் அடிச்சோமா அப்படின்னு போயினே இருக்கணும். இதெல்லாம் வெறும் என்டர்டைன்மெண்ட் தான் சார். அது
சார், இப்போ vijaiy அவர்கள் ஒரு பக்கம் இந்த அறிவிப்பு வெளியிடும் போது பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசு சார்பாக அமைச்சரவையில் மாற்றம் சொல்லி ஒரு அறிவிப்பு வந்துட்டு வெளியிட்டு இருந்தாங்களே சார். முதல்வர்கிட்ட கேட்டா இது குறித்து விளக்கம் கேட்கும் போது இதை பத்தி எனக்கு தெரியல, எனக்கே வந்துட்டு வரல அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் முதலே சொன்னல, டேக் டைவர்ஷன் அப்படின்னு. இது சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய கொடி இன்னைக்கு ரிலீஸ் பண்றாரு, சோ அதுல இருந்து மக்கள் கவனத்தை திருப்புவதற்காக இந்த மாதிரி செய்தி பரப்புகின்றார்கள் அப்படின்னு. என்ன கேட்டா அது அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இப்பட்டால் அந்த டைவர்ஷனுக்காக அந்த மாதிரி யாரோ சிலர் பண்ணாங்க அப்படின்னா கூட, ஏன்னா இதெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட். ஜனங்க இதையும் பார்க்க போறாங்க, அதையும் பார்க்க போறாங்க. என்ன ஒண்ணுத்தை மட்டும் தான் பார்க்க போறாங்களா? ஓ, லைவா நடக்கிற நம்ம அந்த ஆடுகளம் படத்துல பார்த்தோம்ல, களம் 8ல இந்த சேவல் அந்த சேவலுடன் மோதுகிறது அப்படின்னு. சோ லைவா பாக்குற விஷயம் அப்படின்னு சொன்னா ஈகோ இந்த இதை மிஸ் பண்ணா பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்க நல்லா இருக்குதுன்னு ஓடுவோம். இது என்னங்க, எப்ப வேணா திருப்பி திருப்பி போட்டு பாத்துக்கலாம். இப்போ ஈவன் நீங்க வந்து இந்த சேட்டலைட் சேனல் இருக்குதுல்ல, அந்த நியூஸை கூட மிஸ் பண்ணிட்டோமேன்னு வருத்தப்பட வேண்டாம். அவங்களே யூடியூப்ல போட்டுக்கிறாங்க, ட்விட்டர்ல போட்டுக்கிறாங்க. அதனால எப்போ வேணா எந்த செய்தி வேணா எத்தனை தடவை வேணா நீங்க பாத்துக்கலாம். அதனால இது டைவர்ஷனா இருக்கும் அப்படின்லாம் நான் யோசிக்கல. அப்பப்ப இந்த மாதிரி ஒரு கதை வரும்னு வச்சுக்கோங்களேன். நேத்து கூட எங்கோ ஒன்றுல பார்த்தேன். அதாவது எதுக்காக இந்த தேதியை தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொன்னா, அன்னைக்குதான் வந்து உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் ஆகிறார் அப்படி இப்படின்னு யாரோ கதை விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி நிறைய கதை சொன்னேனே, it has become entertainment. தமாசா இருக்கணும், அப்பதான் ஜனங்கள்லாம் பார்ப்பாங்க. நம்மள மாதிரி சீரியஸா பேசியிருந்தா யார் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு வந்து காமெடி படத்துக்கு தான் வந்து நல்ல மவுஸ் இருக்குது சார் அது. ஸோ அதோட நீங்களும் தமாசா ஏதாவது அடிச்சு விட்டுனே இருங்க, அப்படியே வியூஸா வந்து அள்ளி கொட்டும் பாருங்க.
இல்ல. இல்ல, vijaiy அவர்கள் வந்தது வந்துட்டு ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கும்னு சொல்ல வரீங்களா சார்? அப்போ அரசியலுக்குள்ள வந்தது.
தமாசா இருக்கும்ன்ற நான். வேற எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? சீரியஸா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? முதல்ல கட்சிக்கு பேர் வைக்கும் போதே அதுல வந்து இக்கனா விட்டு போட்டாங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு என்னடானா அந்த பூ இந்த பூ இல்லை அப்படின்றாங்க. அதுல ஒரு நண்பர் டெக்னிக்கலான ஒரு விஷயம் சொன்னாரு. அதாவதுங்க, நீங்க DMK, AIADMK, for that matter BJP, Congress, VCK, PMK, இப்படி எந்த கொடி எடுத்தாலும் அதுல வந்து இவ்வளவு சொல்றது நுணுக்கமா எதுவும் இருக்காதுங்க.
ம்.
அதனால வந்து அதை பிரிண்ட் பண்றது இதெல்லாம் அந்த பிளெக்ஸ் வைக்கிறது அதெல்லாம் ஈஸிங்க. மற்றபடி இவ்வளோ நீங்க சின்ன சின்ன இதெல்லாம் வச்சு பண்ணும்போது என்ன ஆகும்னா, அது சின்ன சைஸ்ல பிரிண்ட் பண்ணும்போது அதனுடைய டீட்டெயில்ஸ் சரியா தெரியாது அப்படின்னு.
ம்.
ஸோ இந்த டெக்னிக்கலான விஷயம் அதுல அவர் எதுக்காக சொன்னார்னா, இவர் வந்து சினிமா ஃபீல்டுல இருந்து வராரு. அப்ப அங்க அந்த போஸ்டர் டிசைன் பண்றதுக்குன்னு எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்க யாருமே சொல்லலையா இதெல்லாம்
ம். ம்.
அப்படின்னு கேட்டார். ஏன்னா சினிமால வந்து நிறைய பார்ப்பாங்க இதெல்லாம்,
ம்.
அந்த லைட்டிங்கு, பேக்ரவுண்டு, அது இதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா?
ம்.
அந்த கலர் கரெக்ஷன்றது, இது வந்து ஸ்கிரீன்ல எப்படி தெரியும் அப்படின்றத முதற்கொண்டு எல்லாத்தையும் இது பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருந்துச்சா இந்த மாதிரி பண்ணிருக்காங்களா அப்படின்னு ஒன்று டெக்னிக்கலா ஒரு விஷயம் கேட்டேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நிறைய காமெடி விஷயங்கள் தான் அதை பத்தி பேசப்பட்டு வருகின்றது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதான் நான் சொன்னேன், என்டர்டைன்மெண்டா இருக்கணும்.
ம்.
ஏன்னா ஜனங்களுக்கு காமெடி தானே பிடிக்குது.
ம். ஓகே சார்.
சீரியஸா பேசினா யாருக்கும் பிடிக்காது.
ம். சரி சார். சார், இப்போ தமிழகத்துல ஒரு வன்கொடுமை வந்து நடந்துச்சு கிருஷ்ணகிரி மாவட்டத்துல சார். பள்ளி மாணவிக்கு ஏற்பட்ட ஒரு வன்கொடுமை. அது சம்பந்தமா கைது செய்யப்பட்ட நாம் தமிழர் கட்சி முன்னாள் நிர்வாகியான அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா கைது செஞ்சு விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்கும்போது எலி பேஸ்ட் சாப்பிட்டு உயிரிழந்ததாக இன்னைக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவதுங்க இதுல சின்ன ஒரு குழப்பம் இருக்கு.
ம்.
இன்னைக்கு நான் காலையில செய்தியில படிச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா, நியூஸ் பேப்பர்ல இவர் வந்து ஏற்கனவே ஜூலை மாசம் வந்து ஏதோ வீட்டுல பிரச்சனை போல இருக்கு, அப்போ ஒரு தடவை எலி பேஸ்ட் சாப்பிட்டு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு போயிடுச்சு வந்தாருன்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இன்னைக்கு படிச்ச செய்தி என்ன சொல்லுதுன்னா, எங்க நாம அரெஸ்ட் ஆயிருவோமோ அப்படின்றதுக்காக முத நாள் சாப்பிட்டார் அப்படின்னு போட்டு இருந்ததுங்க.
ம். சார் 2026 நாங்க தான் ஆட்சியை பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லி முன்னாள் முதலமைச்சர் முதற்கொண்டு எல்லாரும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அதுல சமீபத்துல
இது வரைக்கும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க சார்.
ஏன் எங்க அண்ணன் சீமான் சொல்லலையா? ஏங்க இன்னும் 2026 நேரடியா போட்டிக்கு வரப்போகின்ற தளபதி vijaiy சொல்ல, அவங்க கட்சியில இருக்கவங்க சொல்லலையா?
ம்.
நான் நீங்க பேசுறீங்க, நாளைக்கே நீங்களும் நானும் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாலும் நீங்க சொல்லுவீங்களா நான் தான் சிஎம்?
ம்.
நான் வந்து சரத் தான் சிஎம்னு சொல்ல மாட்டேன். சொல்லிக்க வேண்டியதுதாங்க. கட்சியில களத்துல என்ன இருக்கு அதானே முக்கியம்.
ம்.
2021 தோத்த பிறகு 24 ஜனவரி வரைக்கும் எதிர்கட்சியா என்ன பண்ணாங்க அதிமுக கேளுங்க. இதே திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது என்னென்னலாம் போராட்டம் நடத்தினாங்க.
ம்.
மதுவை ஒழிக்கணும்னு போராட்டம் நடத்தினாங்க. அதை எப்படி ஒரு போர்டு பிடிச்சினாங்க, கருப்பு சொக்கா கருப்பு பேண்ட் எல்லாம் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்கா?
ம்.
நான் கருப்பு போட்டதுக்கு அது காரணம் கிடையாது, சும்மாவே நம்ம கருப்பு தான் போடுவோம்.
ம். ம்.
இன்னி வரைக்கும் மதுவை எதிர்த்து அதிமுக ஏதாவது போராட்டம் நடத்தினாங்களா கேளுங்க.
சார், கள்ளக்குறிச்சி சம்பவத்தை எதிர்த்து இங்கே சென்னையில போராட்டம்லாம் செய்திருந்தாங்கல்ல.
இதே
அவங்களும் மின்சார கட்டண உயர்வு எல்லாத்தையும் எதிர்த்து.
அதுதான் நான் சொன்னேன், அதுதான் நான் சொல்றேன்.
ம்.
2021 தோத்த பிறகு 24 ஜனவரி வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் முயற்சிக்கின்னு பண்றதெல்லாம் நீங்க கணக்குல சேர்க்கக்கூடாது, சரியா?
ம்.
அந்த 2.5 ஆண்டு காலம் இவங்க என்ன பண்ணாங்க எனக்கு அதை பதில் சொல்லுங்க.
ம்.
முடிஞ்சு போச்சு. ஏங்க, IPL வருஷத்துக்கு ஒரு தடவை தாங்க வரும்.
ம்.
அதுக்காக வந்து மார்ச் மாசம் வருதா நான் பிப்ரவரி மாசம் பேட்டை தூக்குறேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. அப்புறம் அவுட் ஆஃப் ஃபார்ம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். IPL இந்த வருஷம் முடிஞ்ச உடனேயே நீங்க பேட்டை தூக்கின்னு பிராக்டிஸ் போயிடணும். வருஷம் முழுக்க பிராக்டிஸ் பண்ணியிருந்தாதான் அங்க போய் ஸ்கோர் பண்ண முடியும்.
ம்.
அதை விட்டு போட்டு எலெக்ஷன் வரும்போது நாங்க வந்து களத்துல இறங்குறோம், எலெக்ஷனுக்கு 3 மாசம் முன்னாடினா வேலைக்கு ஆகுமா? அப்ப மத்த நாள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம்.
ஆளுங்கட்சி அப்படின்னா மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அவங்க ஆட்சி செய்ய வேண்டும், மக்களுக்கு நல்லது கெட்டது பார்த்து செய்யணும், ரைட்டு. எதிர்கட்சிக்குன்னு ஒரு கடமை இருக்குல்ல. சும்மா நாங்க எதிர்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு ஆயா இருந்தீங்கன்னா ஜனங்க எதிர்ப்பாங்களா?
ம்.
அதனாலதான் வந்து அதிமுக எங்க கட்சியே இல்லை அப்படின்னு சொன்னா கரெக்ட் தான். நான் வந்து அதை தப்புன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன்.
ம். Okay sir. திமுக கூட்டணி கூடிய திருமால் வந்துட்டு ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காரு சார். 100% கூட்டணி அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்கள் வந்துட்டு எங்களுக்கு எப்பவுமே ஒரு வந்து தொல்லை கொடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
சரி, அப்ப என்ன பண்ண போறீங்க?
ம்.
அதாவது அந்த ஆட்சிக்கு வந்த நாள்லயே பாத்தீங்கன்னா அந்த சேலம் பக்கத்துல ஒரு இதுல கொடியேற்ற உடலை ஞாபகம் இருக்கா?
மீண்டும் கூட்டணி தான் தொடர போறோம். ம். ம்.
இவர் வந்து போராட்டம்லாம் அறிவிச்சாரு. அதுக்கப்புறம் அதை பத்தி என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல.
ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டிருக்காரா, அந்த மாதிரி ஒரு
ம்.
பஞ்சாயத்துல ஒரு பெண் தலைவின்னு நினைக்கிறேன், அவங்கள வந்து உக்கார கூட விடல, இதுக்கு வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ம். ம். ம்.
இன்றைய தமிழ் ஹிந்துல செய்தி வந்திருக்குது.
ம்.
சரி, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். இதே பார்லிமெண்ட்ல பேசும்போது வக்ஃப் வாரிய திருத்த மசோதாவுக்கு எதிராக உணர்ச்சி பொங்க பேசினார். இதே தமிழகத்துல இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் நடந்தது. அந்த மாதிரி வந்து தலைவியை வந்து அவங்க குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்ன்றதுக்காக கொடியேற்ற விடாம அப்புறம் கலெக்டர் வந்து கொடியேற்றி வச்சதெல்லாம் இங்க நடந்திருக்கு. இதை பத்தி எல்லாம் ஏன் பேசக்கூடாது? என்னைக்காவது பேசியிருக்காரா இவரு? இத்தனை வருஷத்துல இவர் எம்பியா எத்தனை வருஷம் இருந்திருக்காரு, ஒரு தடவை இதை பத்தி பேசியிருப்பாருன்னு சொல்ல சொல்லுங்க.
ம்.
கூட்டணி தர்மம் இல்லை, அது வந்து ஒட்டுமொத்த தேச நலனுக்காக அப்படின்லாம் என்னென்னவோ சொல்லின்னு.
ம்.
முதல்ல மக்கள் நலம் முக்கியம்.
ம்.
அப்ப வந்து கூட்டணி தர்மம் அப்படின்றதுக்காக நீங்க மக்கள் நலனை பலி கொடுத்துருவீங்களா?
ம்.
இப்ப மக்கள் என்ன கேட்பாங்க? அதெல்லாம் இப்ப நீங்க சொல்றதெல்லாம் நாங்க ஏத்துக்க முடியாது. உங்களுக்கு வந்து மக்கள் நலமும் கிடையாது, தேசிய நலமும் கிடையாது, கூட்டணி தர்மமும் கிடையாது.
ம்.
உங்க நோக்கமெல்லாம் உங்களுக்கு எம்பி பதவி வேணும், அதுக்காக தான் நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா என்ன பதில் சொல்லுவீங்க சரத்?
என்ன சார், தலித் வந்துட்டு முதல்வர் ஆக முடியலன்னு சொல்லிலாம் மக்களுக்காக தானே சார் சொல்றாரு.
மக்களுக்காக தானே கட்சி.
பட்டியலை சார்ந்த மக்களுக்காக தானே இந்த மாதிரி கருத்தெல்லாம் சொல்றாரு.
இது ஒரு கரெக்ஷன் குத்துக்கிறார் போல இருக்கு. நான் வந்து ஒட்டுமொத்த தேசத்தின் பார்வையில் சொன்னேன் அப்படின்னு சொல்லுகிறார். தமிழகத்துல முதல்வராக முடியாது அப்படின்னா ரைட்டு, ஒட்டுமொத்த தேசத்தின் பார்வையில் அப்படின்னா இன்னி தேதியில இதே இந்த திராவிடம்னு சொல்றாங்கல்ல, ஆந்திரா, கர்நாடகா, இங்கெல்லாம் வந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் நீங்க வந்து மிகவும் பின்தங்கிய மாநிலங்கள் அப்படின்லாம் குறை சொல்லி கொண்டிருக்கின்ற உத்தரப்பிரதேசம், பீகாரு, ராஜஸ்தானு, சத்தீஸ்கர், ஜார்க்கண்டு, பஞ்சாப், இப்படி எத்தனை மாநிலங்கள் சொல்லணும், அங்கெல்லாம் வந்து முதலமைச்சராகி இருக்கின்றார்கள். அதுலயும் மாயாவதி அவர்கள், அவங்க எடுத்துக்காங்க. பீகார்லயாவது ஜித்தன் ராம் மஞ்சி, இன்னும் சிலர். அதுல ஜித்தன் ராம் மஞ்சியை பொறுத்த வரைக்கும் அவரு நிதிஷ்குமார் நடுவில் ஒரு பிரேக் எடுக்கும்போது இவரை வச்சுட்டு போனாரு. மாயாவதி அவர்கள் அப்படி இல்லையே, அவங்களுடைய ஓன் ஸ்ட்ரென்த்னு ஒண்ணு இருக்குல்ல, அங்கெல்லாம் சாதிக்க முடிந்திருக்கின்றது. அங்கெல்லாம் யாரும் வந்து இது பெரியார் மண்ணுன்னு சொல்றது கிடையாது, இது சமூக நீதி மண் அப்படின்னு சொல்றது கிடையாது, இந்த திராவிட மாடல்னு சொல்றது கிடையாது. அங்கு இது சாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனா இவ்வளவும் பேசிட்டு இருக்கு, இங்க அவங்களால சாதிக்க முடியல அப்படின்னா என்ன காரணம்னு சொல்வாரு திருமா அவர்கள். நாங்க தான் வந்து 100 வருடங்களுக்கு முன்னாடியே சமூக நீதியை நிலைநாட்டினோம், அது என்னது கம்யூனல் ஜீவோ கொண்டு வந்தோம் அப்படின்னு மூச்சுக்கு மூச்சு சொல்லி நிற்கிறாங்களே, இங்க ஏங்க அது நடக்க முடியல? வழுதலம்பேடுல பட்டியலினத்தவர்களை வந்து கோயிலுக்குள்ள விடமாட்டோம்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை நடந்திருக்குது. வாய் திறந்தாரா அண்ணன் திருமா? இது என்ன தர்மம்னு சொல்வாரு? கூட்டணி தர்மத்துக்காகவா இல்ல தேச நலனுக்காகவா? கட்சி நடத்துறது யாருக்காங்க? மக்கள் நலன். மக்களுக்காகத்தான் தேசம். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும், ரைட்டுங்களா? தேசத்துக்காக மக்கள் வாழ வேண்டும், அது இன்னொரு பக்கம். ஆனா அந்த மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றது தானே தேசத்தின் குறிக்கோளாக இருக்க வேண்டும். அதுக்காக தான் நான் சொன்னேன் மக்களுக்காகத்தான் தேசம். அப்போ அந்த தேசத்துக்காக அந்த மக்கள் இருக்க வேண்டும். இது ரெண்டுமே வந்து கோழி முதலியா முட்டை முதலியா அப்படின்ற மாதிரி ரெண்டுமே இணைந்து போகக்கூடிய. அப்போ அந்த மக்கள் நலனை கண்டுக்காம விட்டுட்டு நீங்க வந்து குரல் கொடுக்காம இருந்தா முதல்வராக முடியாதுன்னா குரலே கொடுக்க முடியல, அப்புறம் எங்க இருந்து சிஎம் ஆகுறது? முதல்ல நீங்க குரல் கொடுங்க, அப்ப தானா எல்லாம் நடக்கும், தானா சிஎம் ஆகலாம். ஆனா இவராக முடியாதுன்னு நினைக்கிறார் போல இருக்கு. அதனாலதான் பிரச்சனை, குரல் கொடுக்காம.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.